Hello friends, welcome to Angel Designer. இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்துட்டு கட்டிங் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படி என்று கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக நம்ம வந்துட்டு ஒரு கிராஸ் கட்டிங்கு ப்ளவுஸ் வந்துட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இப்போ வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு லைனிங்கில் தான் ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். லைனிங் பீஸை இப்படி எடுத்திருக்கோம். எடுத்து இது ரெண்டு ஃபோல்டிங்காக இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டு ஃபோல்டிங்காக நம்ம மடிச்சிருக்கோம். மடிச்சுட்டு இந்த ஃபோல்டிங் வந்துட்டு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி நம்ம போடணும். ஃபோல்டிங்கு நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ லைனிங்கை போட்டுட்டோம். இப்போ எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இங்கே ஒரு சின்னதாக லைன் போட்டு இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோட் போட்டுக்கலாம். லெவல் பண்ணி இதை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸோடைய ஹைட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸோடைய ஹைட்டு 14 இன்ச்சு. நம்ம வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். அப்போ ப்ளவுஸோடைய ஹைட்டு 14.5 இன்ச்சு. 14.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டுட்டு இங்கே வந்து நம்ம கழுத்துடைய மெஷர்மெண்ட்டு எடுக்கிறோம். கழுத்துடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. நீங்கள் டோட்டலாகவே 3 இன்ச்சு இங்கே வச்சிடுங்க. வச்சுட்டு ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு இங்கே மார்க் பண்ணுறோம். ஷோல்டருடைய மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச்சு. 2.25 இன்ச்சு கூட வந்துட்டு நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். அப்போ வந்துட்டு 2.5 இன்ச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணுறோம். 2.25 இன்ச்சு கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கும் போது 2.75 இன்ச்சு வரும். 2.75 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே ஒரு 6 இன்ச்சு வச்சுக்கிங்க. நம்ம வந்துட்டு இங்கேருந்து இங்கே எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். அப்போ வந்துட்டு 2.75 ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதே போல் இங்கேயும் 2.75 ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்கே வச்ச இடத்துல இருந்தால் நம்ம செஸ்டோடைய மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். நம்ம செஸ்டோடைய மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு. இங்கே 9.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க.
இங்கே வந்துட்டு நம்ம ஆமூலுக்காக இங்கே ரவுண்ட் பண்ணுறோம். ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஆமூல் மெஷர்மெண்ட் வந்துட்டு நம்மளுக்கு 7.75 கிடைக்கணும். 7.5 இன்ச்சு தான் இருக்குது. அதனால் லைட்டாக கீழே அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். 7.75 நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. டோட்டல் மெஷர்மெண்ட் 8 இன்ச்சு. நம்ம 7.75 வைக்கும் போது நம்மளுக்கு 8 இன்ச்சு வந்துடும் ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது. இங்கே வந்துட்டு நம்ம இடுப்போடைய அளவு மெஷர்மெண்ட் பண்ணுறோம். இடுப்போடைய அளவு டோட்டலாக 31 இன்ச்சு டோட்டல் மெஷர்மெண்ட்டு. இதில் வந்துட்டு அந்த சிஸ்டர் வந்துட்டு எப்பயுமே இது பேக்கு கொஞ்சம் 1/4 இன்ச்சு கம்மியாக போடுவாங்க. அதனால நம்ம வந்துட்டு பேக்கில் வந்துட்டு 8 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். 8 இன்ச்சு ப்ளஸ் 1 இன்ச்சு டாட்டுக்காக மார்க் பண்ணுறோம். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இங்கே ஒரு லைன் போட்டுடலாம். இப்போ இங்கே வந்துட்டு கழுத்துடைய மெஷர்மெண்ட் இங்கே மார்க் பண்ணுறோம். கழுத்துடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேக் கழுத்துடைய மெஷர்மெண்ட்டு 8.5 இன்ச்சு. இங்கே 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு கழுத்துடைய மெஷர்மெண்ட்டை உங்களுக்கு இங்கே 3 இன்ச்சு மெஷர்மெண்ட்டு. அதனால் நம்ம வந்துட்டு 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுறோம். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்குங்க. பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இப்போ இங்கே நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டு நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம கட்டிங் பண்ணும்போது இங்கே கால் இன்ச்சு நம்ம விட்டு தான் நம்ம ரவுண்ட் பண்ணணும். உங்களுக்கு அப்படி வரல அப்படின்னாக்க, நீங்கள் வந்துட்டு இப்படி ரவுண்ட் பண்ண வரல அப்படின்னாக்க இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கீங்களா, ஃபஸ்ட்டு இந்த லைனில் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிங்க. ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க. கட்டிங் பண்ணும்போது 1/4 இன்ச்சு இங்கே விட்டு நம்ம கட்டிங் பண்ணணும். 1/4 இன்ச்சு விட்டு நம்ம இங்கே கட்டிங் பண்ணணும். இந்த கோட்டில் தான் நம்ம கட்டிங் பண்ணணும், இந்த கோட்டில் கட்டிங் பண்ணக்கூடாது. இப்போ பேக் வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் பேக் வந்துட்டு பின்னாடி அளவு 8 இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிடலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாமா?
இங்கே அறுக்காத்து இப்படி போட்டுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு அடையாளம் தெரியும், அதனால போட்டுக்கலாம். இப்போ பேக் பீஸு கட் பண்ணி எடுத்துட்டோம். பீஸ் இப்படி திருப்பி போட்டு இங்கே நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பீஸை அவங்க கிராஸ் கட்டிங் கேட்டாங்க பார்த்தீங்களா? நல்லா உடம்பு உள்ளவங்களுக்கு இப்படி நல்லா இப்படி கிராஸ் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் பீஸை வந்துட்டு பேக் பீஸை இப்படி இப்படி நல்லா கிராஸில் போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இவங்களுக்கு லைட்டாக தான் உடம்பு, அதனால இவங்களுக்கு ரொம்ப கிராஸ் போட தேவையில்லை. அதனால நம்ம வந்துட்டு இப்படி லைட்டாக கிராஸ் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு லைட் கிராஸ் நீங்கள் போட்டுக்குங்க. இப்படி கிராஸாக நம்ம பீஸ் இது போல் போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த மார்க்லேயே நம்ம வந்துட்டு கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே கழுத்துடைய மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு. இங்கே 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டுட்டு இங்கே வந்து பட்டிக்கு ஒரு 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பீஸை நம்ம எடுத்துடுறோம். பேக் பீஸை எடுத்துடுறோம். எடுத்துட்டு அதே கழுத்துக்கு இங்கே 3 இன்ச்சு மார்க் பண்ணிடுறீங்க. 6.5 இன்ச்சுங்களா? அப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக 6.5 மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதில் உங்களுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்பை நீங்கள் எடுத்துக்குங்க. ஸ்கேல் வச்சு இங்கே ஒரு கோட் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்படி ஒரு 1/4 இன்ச்சுக்கு இங்கே ஒரு ஷேப் எடுத்துக்குங்க. இப்போ இந்த டாட்டோடைய மெஷர்மெண்ட்டு நம்ம இதில் மார்க் பண்ணணும். அவங்களுக்கு வந்துட்டு 13.25 இந்த மெஷர்மெண்ட்டு. அப்போ 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். ஏன்னா 1 இன்ச்சு எதுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம்னா நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது நம்மளுக்கு 13.25 தான் வரும். இங்கே நம்ம 14.25 இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இப்படி மார்க் பண்ணிக்கிங்க.
மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு இந்த ஊக்குப்பட்டி சைடு வந்துட்டு ஒரு 5 5.75 இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது 4.75 தான் வரும். இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. இங்கேருந்து ஒரு 3.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு டாட்டுக்கு மெஷர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு, இங்கே ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டு இந்த எக்ஸ்ட்ரா மெஷர்மெண்ட்டை இங்கே மார்க் பண்ணிடுங்க. இப்போ இவ்வளோதாங்க ஃப்ரண்ட் பீஸோடைய மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துடுறோம். இங்கே ஒரு நாச் போட்டுக்குங்க. இப்போ வந்துட்டு இங்கே டாட் நம்ம மார்க் பண்ணிடலாம். கையோடய நம்ம டாட் மார்க் பண்ணிட்டா வேறு வேலை முடிஞ்சுது, ஃப்ரண்டோடைய வேலை முடிஞ்சிருமா? அதனால நம்ம டாட் மார்க் பண்ணிடலாம். இந்த பீஸை ரெண்டாக இப்படி மடித்து போட்டுக்குங்க. மடித்து போட்டு இந்த சென்டர் இங்கே கீறி விட்டுக்குங்க. இப்போ இவங்களுக்கு வந்துட்டு டாட்டோடைய அளவு 1.5 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே ஒரு நாச் போட்டுக்குங்க. இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த 3 இன்ச்லேருந்து இந்த 1.5 இன்ச்சுக்கு இங்கே ஜாயின் பண்ணுங்கள். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து இந்த பீஸில் வந்துட்டு நம்ம சென்டர் பார்த்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதே போல் இந்த ட்ரையாங்கிள் ஷேப்லேருந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு வந்துடும். இப்போ ஃப்ரண்டோடைய பீஸு முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பட்டி பீஸ் எடுத்துடலாம். பட்டி பீஸ்க்கு நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண இந்த சைடில் இந்த கிளாத் இருக்கும். இந்த கிளாத்தில் நீங்கள் பட்டியோட பீஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. ஒரு 1/2 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்குங்க. பட்டிக்கு வந்துட்டு மேக்ஸிமம் 3, 3.5 அவ்வளோதான் வரும். நம்மளுடைய மெஷர்மெண்ட்டு 3 இன்ச்சு, ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்கிறோம். அப்போ 3.5 இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. இது ஃப்ரண்ட்டு சைடு. பட்டியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 7.75. அப்போ வந்து நம்ம 8 இன்ச்சு நம்ம வந்துட்டு கரெக்ட் மெஷர்மெண்ட்டு 7.75, நம்ம 8 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு 2 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு இங்கே சைட்லேயே நம்ம வந்துட்டு 3 இன்ச்சு நம்மளோட மெஷர்மெண்ட்டு, நம்ம half inch extra 3.5 inch நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இங்கேயும் 3.5 இன்ச்சு, இங்கேயும் 3.5 இன்ச்சு வருது. இப்போ இங்கேருந்து இங்கே சென்டரில் ஒரு 3.5 இன்ச்சு வச்சுருங்க. வச்சுட்டு இங்கே நடுவில் ஒரு 3 இன்ச்சு வைங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த கரெக்டாக இந்த ஷேப் உங்களுக்கு கொஞ்சம் வளைவாக வரும். அதனால நம்ம அப்படி வைக்கிறோம். இந்த பாருங்கள், இப்படி மார்க் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு இந்த ஷேப் வந்துட்டு கரெக்டாக வரும். அதனால் நம்ம வந்துட்டு இப்படி மார்க் பண்ணுறோம். இப்போ பட்டி மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே அர்க்காச் போட்டுங்க. இதுதான் ஃப்ரண்ட் சைடு வரணும், அதனால் நம்ம வந்துட்டு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் தான். இப்போ கிளாத் நிறைய நம்மளுக்கு இருக்குங்கிறதுனால நம்ம இப்படி போட்டால் நம்மளுக்கு ஜாயிண்ட் வரும், கொஞ்சம் இங்கே எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் வரும். அதனால இவ்வளோ கிளாத் இருக்குது, நம்ம இதை ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். ரெண்டாக மடித்து போட்டால் நம்ம கைக்கு வந்துட்டு ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்படி ரெண்டாக மடித்து இப்படி 4 மடிப்பு வர மாரி, 4 ஃபோல்டிங் வர மாதிரி, இந்த 4 ஃபோல்டிங், இந்த ஃபோல்டிங் உள்ள சைடு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு போட்டுக்கணும். போட்டுட்டு பார்த்திங்கன்னா 4 ஃபோல்டிங் இதில் இருக்கும். ரெண்டாக மடிச்சிங்கன்னா 4 ஃபோல்டிங்கில் வந்துடும். இங்கே ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. கையோடைய அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்து, கையோடைய நீளம் வந்துட்டு 6 இன்ச்சு, ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணுறோம், 6 இன்ச்சு. அதே போல் கையோடைய இந்த சுற்றளவு ரவுண்டு வந்துட்டு அதுவும் 6 இன்ச்சு. இங்கே 6 இன்ச்சு ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ 6லேருந்து ஒரு 3 இன்ச்சு கேப் வச்சு நம்ம வந்துட்டு இங்கே சென்டராக ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு இந்த 6 இன்ச்சுலேருந்து இந்த 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு 8 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடுங்க. ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிடுறோம். அப்போ இங்கே வந்துட்டு நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னாக்க இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு கேப் இங்கே இருக்கணும். 2 இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் வந்துட்டு இந்த 2 இன்ச்சில் தான் நீங்கள் எடுக்கணும். இங்கேருந்து இந்த 8 இன்ச்சுக்கு இங்கே போயிட்டு இங்கேருந்து இங்கே வரணும். ரொம்ப ஈஸியாக கையை நம்ம கட் பண்ணலாம். இங்கேருந்து இங்கே ஒரு லைன் போட்டுருங்க, இங்கேருந்து இங்கே ஒரு லைன். இப்போ நம்மளுடைய மெஷர்மெண்ட் இங்கே 6 இன்ச்சு தான். இது இப்போ நம்ம கையை மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இங்கே ஒரு அர்க்கச் போட்டுக்கோங்க, இங்கேயும் போட்டுக்கோங்க, இங்கே சென்டர்லேயும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே நம்ம லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரிஜினல் பீஸில் எப்படி கட் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அதே போல் ஒரிஜினல் பீஸும் நம்ம வந்துட்டு டபுள் ஃபோல்டிங்கில் கிளாத்தை மடித்து இப்படி போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸாக இருக்குது ப்ளவுஸு, தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு கிராஸாக இருக்குது ப்ளவுஸு. அதனால நம்ம வந்துட்டு கைக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு கேப் விட்டுடலாம். கை அளவுக்கு இங்கே ஒரு கேப் விட்டுட்டு கையளவுக்கு ஒரு கேப் விட்டுட்டு இப்போ பேக் பீஸை நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தான் இதில் கட் பண்ணணும். அதனால் பேக் பீஸை இப்படி போட்டு ஃபஸ்ட்டு நம்ம பேக் பீஸு கட் பண்ணி எடுத்துடுறோம். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம கை வந்துட்டு லைனிங் எப்படி கட் பண்ணமோ அதே போலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால தான் நான் வந்துட்டு இப்படி போடுறேன். பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம். இதில் ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணலாம். இந்த பாருங்க, இவ்வளோ தான் கிளாத் இருக்குது. நம்ம இதில் பட்டிக்கெலாம் வேறு எடுக்கணும், கிளாத் இல்லை. ஃப்ரண்ட் பீஸு இப்படி கிராஸில் போட்டு நம்ம வந்துட்டு லைனிங்கையும் கிராஸில் போட்டோம்னா இது ஒரிஜினல் பீஸ்லேயும் நம்ம கிராஸில் தான் போடணும். லைனிங்கை கிராஸில் போட்டு ஒரிஜினல் பீஸை ஸ்ட்ரெயிட்டில் போடக்கூடாது. பாருங்கள், துணி இல்லைங்கிறத நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இங்கே கொஞ்சம் ஜாயிண்ட் தான் வரும், ஏன்னா துணி பத்தலை. ஏதாவது ஒரு பீஸ் எடுத்து இந்த இடத்துல ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் பட்டிக்கு எடுக்கணும், துணியே இல்லை நம்மக்கிட்ட. கைக்கு ஜாயிண்ட் தான் வரும்.
ஏன்னா சுத்தமாக துணி இல்லை. இது கைக்கு ஜாயிண்ட்டுக்கு வேற போயிடும் இந்த துணி. நம்ம சாரியில் தான் கொஞ்சம் கட் பண்ணி ரெண்டு பக்கம் ஜாயிண்ட்டுக்கு தான் இந்த துணி போயிடும். நம்ம சாரியில் தான் கொஞ்சமாக கைக்கு கட் பண்ணி, இது பட்டிக்கு சாரியில் தான் கொஞ்சம் கட் பண்ணி நம்ம பட்டிக்கு வைக்கிற நிலமை வரும். இப்போ இது கைக்கு வச்சுக்கலாம். கைக்கு வந்துட்டு ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட்டுக்கு கட் பண்ணிடலாம். மீதி இருந்துச்சுன்னா இதுலேயே ஒட்டு போட்டு பட்டிக்கு எடுத்துக்கலாம். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கைக்கு கட் பண்ணிட்டோம். பட்டிக்கு வருதான்னு பார்க்கும். பட்டியோட பீஸு இவ்வளோ இருக்குது. இவ்வளோத்துக்கு நம்மளுக்கு ஜாயிண்ட் வேணும். இந்த பீஸ் வந்துடும்னு நினைக்கிறேன். வந்துடுது. எப்படியோ பட்டிக்கும் துணி கிடச்சிடுது. துணி பத்தலைன்னா பட்டிக்கும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. துணி பத்தலைன்னா இப்படி தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் ஜாயிண்டில் தான் வரும். இப்போ வந்துட்டு நம்ம ப்ளவுஸ் வந்துட்டு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறோன்ற வீடியோ நம்ம எடுத்துட்டோம். இந்த கட்டிங்கில் எதுவும் உங்களுக்கு புரியல அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.